சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகி வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. ரகுராம் கிட்டேயும் வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஏய் புவனேஸ்வரி, அவ்வளோதான், எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணுன்னே வந்து நீ ஒவ்வொரு வாட்டி வந்து செயல்பட்டுட்டு இருக்க. நானும் ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு பார்த்துட்டு இருக்கேன். பழைய ஜானகி மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது பார்த்துக்க. இனிமேட்டு புவனேஸ்வரி வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து வச்சான்னு வச்சுக்கேன், என் குடும்பத்துக்கு அகென்ஸ்டாக நான் வந்து வேறு லெவலில் வந்து உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நெத்தி அடியாக அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. இதை கேட்டோன்னா பசுபதி வந்து கத்துறாங்க, என் வீட்டுக்குள்ளே வந்து என் தங்கச்சியை வந்து பார்த்து இந்த மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நில்றா, அந்த இடத்துல நில்றா, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்கியேன் நான் உன்னை அடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே பசுபதியால் எதுவுமே பேச முடியல. என்னடா அது நம்ம ஜானகியா இதெல்லாம், இத்தனை வருஷம் இவங்க கோவமே பட மாட்டாங்களே, அமைதியாக தானே இருப்பாங்க. ரகுராம் சிவராமன் மட்டும்தான் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டைக்கே போக வேணான்னு இருக்கிற ஜானகி இந்த அளவு வந்து கோவப்படுறாங்கன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ விஷயம் இருக்குன்னு பசுபதியும் அந்த இடத்துல புவனேஸ்வரியும் வந்து கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. எப்படி எப்படியெல்லாம் திட்டம் போட்டீங்க, 2 நாளில் வந்து என்னோட தனாவை எங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிருவியா அப்படின்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? ரகுராம் உங்களை யாரையும் வந்து சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. மாயாவும் கதிரும் சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையை வந்து பிச்சையாக போட்டிருக்காங்கன்னு அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. இன்னொரு வாட்டி ஏதாவது முடிவு எடுத்தீங்க அப்புறம் அவ்வளோதான், இதை நான் வந்து சும்மா எச்சரிச்சேன்லாம் சொல்லலை, பார்த்துக்க, ஒரு முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா ஜானகியம்மா இது மாதிரி தான் இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம், இதே மாதிரி ஆயிடுச்சு, எத்தனை நாள் தான் அமைதியாக நம்மளும் இருந்துகிட்டே போகிறது அப்படின்னு சொல்லும்போது, என்ன இன்னமும் தனாவை காணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். பார்வதியும் பத்மாவும் அப்பன்னு பார்த்து கடுப்பில் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நிச்சயம் கதிர் தான் ஏதாவது வந்து பின்னணியில் திட்டம் போட்டு வச்சிருப்பான், எனக்கு என்னமோ அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு மட்டும் நல்லா தெரியும் கதிர் இது மாதிரிலாம் செய்யவே இல்லை, ஆனால் ஏன் கதிர் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்கிற அளவுக்கு சாஃப்ட் கார்னர் கதிர் மேலே வருது. இருப்பினும் வந்து அதை வெளியில் காட்டிக்காமல் அமைதியாக வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. சிவராமன் வந்து தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் வானத்துக்கு பூமிக்கு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு பின்னாடி கதிரும் மாயாவும் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு, அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்துடுறாங்க நம்ம தனா. என்னடி ஆச்சு, எங்கடி போனேன் அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க. அண்ணி கூட உன்னை தேடி தான் வந்து வெளியில் வந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. சிவராமன் வந்து கேட்குறாங்க, கதிர் தான் காரணமா, உன்னை கூட்டிகிட்டு போனது கதிரா அப்படின்னு சொல்லி பத்மா, பார்வதி, சிவராமன் எல்லாரும் வந்து கேட்குறப்ப சீனுவும் ஆவேசமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லுதானா, அவன் தான் காரணம்னு சொன்னால் நான் உண்டுல நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஜானகி அம்மா வந்து வராங்க. நான் சொல்கிறேன் அது எல்லாத்தையும் கதிர் நல்லது தான் செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க? நான் இவளை எங்கேருந்து தெரியுமா கூட்டிகிட்டு வந்தேன்? புவனேஸ்வரி வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். என்னது புவனேஸ்வரி வீட்லையா? அங்கே எதுக்கு இவ போனா? சொன்னால் நீங்கள் எல்லாம் கஷ்டப்படுவீங்க. இருப்பினும் உங்களுக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நானும் எத்தனை நாள் தான் எல்லா உண்மையும் போட்டு மறைச்சிக்கிட்டே இருக்கிறது. நான் எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன். அண்ணி நீங்கள் சொல்கிறத பார்த்தா கதிர் இதுக்கு பின்னாடி திட்டம் போட்டிருப்பானோ? இல்லை, புவனேஸ்வரி வந்து எதுக்கு தெரியுமா தனாவை கூட்டிகிட்டு போனா? கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவே பண்ணிட்டாங்க. ட்ரெஸ்லேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. தனாவுக்கு ஒன்றும் புரியாமல் அப்படியே வந்து அங்கே தடுமாற்றமாக வந்து யோசிச்சுட்டு இருந்தான். நான் மட்டும் போகலன்னா அப்புறம் அவ்வளோதான். எப்படி அண்ணி அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கதிருக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு தனாக்கு வந்து கல்யாணம் வந்து ஆயிடுச்சு. நமக்கு இந்த கல்யாணம் வந்து பிடிக்கல அப்படி இப்படின்னு நம்ம சொன்னாலும் கதிர் வந்து தனாவோட ஹஸ்பண்டு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. தம்பி உங்களுக்கு தெரியுது, நம்ம இப்போ கோவப்படுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள ஏற்றுப்போம், நல்லபடியாக சேர்ந்து வாழ வச்சுருவோம், அதெல்லாம் ஓகே. அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியோட திட்டத்தை அப்படியே மேலோட்டமாக சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி கூட்டிகிட்டு வந்ததும் இல்லாமல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக அவங்க வந்து செயல்பட்டாங்க. நான் அவங்கள போய் கன்னத்திலே பலார் பலார்னு அடித்தேன். அவங்களும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல மனசுக்கு, கார்த்திக்கும் தனாக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அவங்களும் யோசிச்சிருப்பாங்களே, அதுக்குன்னு இப்படியெல்லாமா பண்ணுவாங்க? அதுவும் கதிர் கட்டினதை எடுக்க போயிட்டாங்க அந்த இடத்துல புவனேஸ்வரின்னு சொன்னோன்னே ராமன் வந்து செமையா வந்து கத்துறாங்க. புவனேஸ்வரி பண்ணுறதெல்லாம் நம்பிக்கை துரோகம். ஆமாம், ரொம்ப நாளாக அவன் நம்பிக்கை துரோகம் தானே நம்ம குடும்பத்துக்கு வந்து செய்கிறான்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க நம்ம ஜானகியம்மா அந்த இடத்துல. சரி, அவள் ஏதோ கோவப்பட்டு பேசிட்டா. கோவப்பட்டு பேசலை, அவள் செஞ்ச காரியத்தை ஏதாவது நடந்திருந்தா நல்ல வேளை கடவுள் வந்து காப்பாற்றிட்டாப்புல. நம்ம வீட்டு மாப்பிள்ளைனா அது கதிர் தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க நம்ம ஜானகியம்மா. அப்போன்னு பார்த்து சரி நீ பரவாயில்ல, கதிர் அப்புறமேட்டு கூப்பிட்டு வச்சு பேசுவோன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் முடிவு பண்ணுறப்ப பத்மா மட்டும் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து திருப்பி சப்போர்ட் பண்ணோன்னே, சும்மா இரு பத்மா, எதை எதை எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியாதா, அமைதியாரு, புவனேஸ்வரி பண்ணதெல்லாம் மன்னிக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது, நான் மட்டும் போகலன்னா என்ன ஒரு பொண்ணுக்கு எத்தனை வாட்டி தான் கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ஆவேசமாக பேசினோன்னே பத்மாவால் நிற்கவே முடியல அந்த இடத்துல. வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது சாதாரண ஒரு விஷயத்த சொன்னால் அண்ணனோட 10 மடங்கு கோவமாக வந்து ஜானகி வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்துருக்கா புவனேஸ்வரி அப்படின்னா கோவம் தானே படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணா இந்த விஷயத்த வந்து நம்ம லேசு போக்கில் வந்து விடக்கூடாதுன்னு பசுபதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம புவனேஸ்வரி அவங்க வந்து சொல்கிறாங்க, பஞ்சாயத்தை கூட்டி இவங்களை எல்லாரும் நிற்க வைக்கணுன்னொன்னே ஊர்லேருந்து 4-5 பேர் வந்து வராங்க. இது மாதிரி தனாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்க வேண்டியதான், இந்த விஷயத்தை வந்து பேசணுன்னா பஞ்சாயத்தை வச்சு தான் பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னொன்னே அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து ஜானகியோட என்டையர் ஃபேமிலியும் நிற்கிறாங்க.
புவனேஸ்வரியும் ஆப்போசிட்டில் தான் நிற்கிறாங்க. நம்ம மாயாவும் கதிரும் அதே மாதிரி புவனேஸ்வரி பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ஏன்னா இவங்க வேற அவங்க வேறங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு பக்கம் கடுப்பில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா புவனேஸ்வரியை பார்த்து, இவளுக்கு வேற எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கே, நம்ம பஞ்சாயத்தில் எதுவும் சொன்னால் கூட இவ ஆட்டத்தை கலைச்சி விட்டுருவாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி, எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணுங்க, விருப்பமே இல்லாமல் இது மாதிரி கார்த்தி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கா, தனாக்கு இது மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் தான் வந்து இது செல்லாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு திருப்பியும் வந்து கல்யாணத்தை நடத்தி கொடுக்க நீங்கள் அனுமதி கொடுக்கணுங்கிற மாதிரி பேசும்போது, பரவாயில்லையே பஞ்சாயத்துனாலே சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காதே அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து அல்டிமேட்டாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம தரப்பை பற்றி பேச யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது தான் பத்மாவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. மாயா எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மருமக கிடையாது, அவளால் தான் எல்லா திருப்பமும் நடந்திருக்கு, அதனால எங்களுக்கு மாயா வந்து வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து பேசிடுறாங்க. ஆடா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப தனாவே முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து தாலியில் அப்படியே கை வச்சுட்டு, எனக்கு இந்த தாலி ரொம்ப முக்கியம், இந்த தாலியை வந்து நான் கண்டிப்பாக வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அப்போனா கதிரோட வாழை உனக்கு சம்மதமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ எனக்கு சம்மதம் தான், எனக்கு முழு சம்மதம் தாங்கிற மாதிரி ஜானகியை பார்த்தே பேசுகிறாங்க. அந்த இடத்துல வாழ வேண்டிய பொண்ணு கதிரை வந்து ஏற்றுக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. கதிரும் வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா நம்ம தனா வந்து கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கான்னு தான் எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரிங்க அந்த விஷயம் எல்லாம் வந்து எங்களுக்கு சொந்தக்காரங்க தான், எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் விஷயத்தை பேசி முடிங்கன்னு பத்மா வந்து பேசிடுறாங்க. ஒரு பக்கம் கடுப்பாயிடுறாங்க பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களாம், சும்மாடு இருமா, சீனு மட்டும்தான் பேசணும், சீனை தவிர இங்கே யாருமே பேச முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப சீனு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது மாயா மாயா எனக்கு ரொம்ப ரொம்ப அப்படின்னு சொல்லி திக்கி திக்கி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏன்பா அப்படி பேசிகிட்டு இருக்க, அவனால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் எதுவாக இருந்தாலும் நீங்களாம் வாயை திறக்கூடாது, சீனு தான் பேசணுன்னு, அவள் என்னோட காதலி, என்றைக்குமே அவள் தான் என்னோட மனைவி, நான் அவளை தான் விருப்பப்பட்டு தாலி கட்டி கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதனால என்றைக்குமே வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவும் இருக்கலாம், நான் அவளெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, அப்புறம் என்ன ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க ரெண்டு ஜோடிங்களும். அப்பாடா எல்லா கந்திஷ்டியும் மீறி இவங்க ரெண்டு பேரும் திருப்பி இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஜானகி அம்மா வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு நினச்சி யோசிக்கிறாங்க. உடனே வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல ரமணி பாட்டி, தனா எப்படி தனா உடனே வந்து சம்மதம் வந்து சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து தனா வந்து என்ன சொல்லுவாங்க, அம்மா சொன்னதுனால தான் நான் இப்படி சொன்னேங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.